நிறைய பேர் சார் நானும் பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன், நானும் பிஏ பிஎட் படிச்சிருக்கேன், இவ்வளோ நாளாக வந்து இந்த எக்ஸாம் பற்றி எனக்கு தெரியாது, பட் ஸ்டில் இப்போ நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த எக்ஸாமில் நான் எப்படி படித்தேன் அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து நான் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. இந்த பிஓ எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன், என்னைய நான் அடாப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வரக்கூடிய பிஓ எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ப்ரீவியஸ் இயரில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதன் அடிப்படையில் வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜ் அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டாக மட்டும்தான் இருக்கும். சார் என்கிட்ட வந்து ஸ்கூல் புக் எல்லாமே இருக்குது, ஆனால் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எல்லா போட்டித் தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போடுறவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி, அதே மாதிரி பிஜிடிஆர்பி, தென் இந்த பிஓ எக்ஸாம், இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து நல்ல டெஸ்ட் பேஜுமே காண்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே டெஸ்ட் பேஜுமே வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஇஓ, அதாவது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், வட்டார கல்வி அலுவலர், இந்த தேர்வுக்கு வந்து நம்முடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சார் நானும் பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன், நானும் பிஏ பிஎட் படிச்சிருக்கேன், இவ்வளோ நாளாக வந்து இந்த எக்ஸாம் பற்றி எனக்கு தெரியாது, பட் ஸ்டில் இப்போ நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த எக்ஸாமில் நான் எப்படி படித்தேன் அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து நான் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில், அதாவது ஃபஸ்ட் ஒரு வேக்கன்சி விட்டாங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு காலியிடங்கள். அதுக்கப்புறமா ஒரு வேக்கன்சி விட்டாங்க, அதில் வந்து முப்பத்தி ஏழு சம்திங் வேக்கன்சி வந்து இருந்துச்சு. ஸோ அதில் எனக்கு வந்து அஞ்சு மார்க்கு, ஒரு மார்க்கு, சிவி வேற போயிட்டு எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு மிஸ் பண்ணவங்களுமே வந்து இப்போ மறுபடியும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து என்ன மேட்ரு அப்படின்னா, நான் வந்து டிஎன்பிசிக்கு படித்தேன், நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் அட்டன் பண்ணினேன், அதனால நான் இப்போ வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல், நான் இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தேன், பட் ஸ்டில் இந்த பிஓ எக்ஸாமை நான் அப்ரோச் பண்ண போகிறேன், இந்த பிஓ எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன், என்னைய நான் அடாப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வரக்கூடிய பிஓ எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஃபஸ்ட்டு வந்த ஒரு வேக்கன்சி, செகண்ட் வந்த வேக்கன்சி, இந்த ரெண்டுலேயுமே வந்து நம்ம கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். இதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதன் அடிப்படையில் வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜ் அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டாக மட்டும்தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து குரூப் டூ படிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து குரூப் டூ படித்தேன் அப்படின்னா இந்த பிஓ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க.
ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் நீங்கள் படிக்கிறது எல்லாமே ஓகே தான். பட் இங்கே டிஆர்பி போர்டு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குது, அதுக்கு நம்ம அடாப்ட் ஆகணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா இப்போ நார்மலாக group two, group one, group group two A இந்த மாதிரி படிக்கும்போது வந்து அதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் வேறு. ஆனால் டிஆர்பி அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி அண்ட் இப்போ பிஓ இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து குரூப் டூ படித்தேன், குரூப் ஃபோர் படித்தேன், அதனால இந்த எக்ஸாம் நான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடுவேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஸ்கூலில் ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சீன் போட்டீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து எப்படி கைடன்ஸ் கொடுக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன், இப்போ டிஆர்பி வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸை நம்ம ஃபாலோ பண்ணி ப்ரீவியஸ் இயரில் ஜிஎஸ்லேருந்து எப்படி கொஷின் கேட்டாங்க, சைக்காலஜிலேருந்து எப்படி கொஷின் கேட்டாங்க கேட்டாங்க கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எப்படி கொஷின் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆர்என்டி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் பேஜ் எல்லாம் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். மெட்டீரியலை பொறுத்த மட்டும் சார் என்கிட்ட ஸ்கூல் புக் எல்லாமே இருக்குது, நான் ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தேன் அப்படின்னா இந்த பிஓ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. அப்படி கிடையாது. நம்ம எழுத போகிறது பிஇஓ, அதாவது ஒரு ஆஃபீஸர் லெவலில் வந்து எக்ஸாம் எழுத போகிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அடாப்ட் ஆகணும். ஓகேவா? அப்போ சிலபஸை பேஸ் பண்ணி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில டிகிரி லெவல் புக்கையுமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அப்படி ம அப்படி பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து மிஸ் பண்ணாமல் படித்து ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தான் படிப்பேன் அப்படின்னா பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎட் படித்த எல்லாருமே வந்து எக்ஸாம் அப்ரோச் பண்ணுவாங்க, ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் அது வந்து இங்கே மேட்ரு கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சிலபஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்குது. இப்போ இங்கிலீஷ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வந்து கேட்காங்க. அப்போ அந்த பதினஞ்சு கொஸ்டினை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணி படிக்கணும். தமிழ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கொஸ்டின் கேட்காங்க. அப்போ அதுக்கு எப்படி நம்ம கவர் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டு நானும் படிக்க பேருக்கு படிச்சிங்க அப்படின்னா ஒன்றும் கதைக்கு ஆகாது. ஓகேவா? அதே மாதிரி B S C B Ed, B A B Ed, integrated degree இந்த மாதிரி படித்த எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஓகே, அதே மாதிரி இந்த பிகாம் பிஎடு, சேம் டைம் வந்து computer science B Ed, B E B Ed இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. மேபி அறிவிப்பை பொறுத்து நம்ம வந்து எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். பட் ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு இதுவுமே வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? இதை வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சிலபஸை நீங்கள் நல்லா பாருங்க. சிலபஸை நல்லா பார்த்துட்டு சிலபஸில் என்ன என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, டிகிரி லெவலில் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பாருங்க. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ரெண்டு மூணு வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, காலேஜில் வந்து நான் வந்து லெக்சராக இருக்கேன், அதே மாதிரி நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படித்தேன், குரூப் டூக்கு படித்தேன், குரூப் ஒன்றுக்கு படித்தேன் அப்படிங்கிற மாதிரி மனநிலை மென்டாலிட்டி இல்லாமல் நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு ஃப்ரெஷ்ஷாக படிக்க வரேன், எனக்கு வந்து இந்த டாபிக் தெரியும், ஆனாலுமே நான் மறுபடியும் அந்த டாப்பிக்கை படிக்க போகிறேன், டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை தாண்டி டிகிரி லெவலுமே வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஏன்னா நம்ம படிக்க போகிறது ஒரு ஆஃபீஸர் லெவல். அப்படி இருக்கும்போது ஒரு ஆஃபீஸர் லெவலுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். அதை விட்டு நான் வந்து குரூப் ஃபோருக்கு படித்த மாதிரி தான் படிப்பேன் அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகேவா? ஸோ ஆஃபீஸர் லெவல் அப்படின்னா ஒரு ஸ்கூலுக்கு விசிட் போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் கிட்ட வந்து நம்ம வந்து கொஸ்டின் ரேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாலேஜை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டிகிரி லெவலில் வந்து நம்ம படிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சார் என்கிட்ட வந்து ஸ்கூல் புக் எல்லாமே இருக்குது, ஆனால் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எல்லா போட்டித் தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போடுறவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு கல்வி அலுவலராக நம்ம ஆக போகிறோம். அப்படி இருக்கும்போது டெஸ்ட் பேஜ் தான் நம்மளை வந்து முழுமையாக ஆக்குமே தவிர டெஸ்ட் போடாமல் நம்ம படிச்சுக்கிட்டு மட்டும் இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே கதைக்கு ஆகாது. ஓகேவா? ஸோ டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமி சார்பாக பிஓ எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகே, இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா படித்ததை ரிப்பீட் பண்ணுங்க. ரிப்பீட் தான் இங்கே வந்து நம்மளை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிஓ எக்ஸாமில் வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது அப்படின்னா அந்த பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் டிஎன்பிஎஸ்சிலேயே படிச்சிருப்பீங்க. அப்படி இருந்தாலுமே ஒன்ஸ் இதில் நீங்கள் நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட் பேஜ் போக்கும் போட்டு பார்த்துட்டு அதை ரிப்பீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து படிக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து அந்த எக்ஸாமுக்கு படித்தேன், இந்த எக்ஸாமுக்கு படிக்க மாட்டேன், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் கொஸ்டின்ல கொஸ்டின் வந்து ஒரு ட்விஸ்டடாக கேட்டோம் அப்படின்னா தெரியாது. அதுதான் வந்து ஃபேக்ட். அதனால நீங்கள் தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் அதை ரிவைஸ் பண்ணும்போது இன்னும் நீ இன்னும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சிட்டீங்க, டெஸ்ட் போர்டு பார்க்கிங்க, ரிப்பீட் பண்ணுறீங்க, இது எல்லாம் தாண்டி எக்காரணம் கொண்டும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பல விதமாக மைனஸாக மட்டும்தான் பேசுவாங்க. அதாவது மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க, டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் இருக்கக்கூடாது. நம்ம நமக்கான தகுதியை ஏற்றுக்கிற வரைக்குமே, அதாவது அந்த தகுதியை உயர்த்துற வரைக்குமே வந்து நம்ம பாடுபடணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓ ஸோ நவம்பர் மாதம் நமக்கு வந்து எக்ஸாம், அதாவது எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து வெளியிடுதாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. மார்ச் மாதம் வந்து எக்ஸாம் கான்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பர்டிகுலர் மந்த் வரைக்குமே நம்ம வந்து நல்லா பாடுபடணும். அதை விட்டுட்டு நான் வந்து எக்ஸாம் வரப்போகுது, நான் அப்போ வந்து படிச்சுக்கிருவேன், எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா படிச்சுக்கிருவேன், ஹால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறமா படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஸோ இப்போ இருந்தே நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கணும். ஏன்னா படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே படிக்கணும். இதையெல்லாம் தாண்டி டெஸ்ட் போட்டு பார்க்கணும், ரிப்பீட்டடாக நம்ம வந்து ரிவிஷன் பண்ணணும். அப்படின்னா நம்ம இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர நவம்பர் மாதம் நம்ம வந்து எக்ஸாம் கால்பர் வந்ததுக்கு அப்புறமா எக்ஸாம் எல்லாம் அப்ளை பண்ணிட்டு ஹால் டிக்கெட் எல்லாம் வந்து ஹால் டிக்கெட்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா படிக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால படிக்க முடியாது. ஸோ பாயிண்ட் is இப்போவே நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து நல்லா டேக் ஓவர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேளுங்க. சேம் டைம் நீங்கள் material plus test page join பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குமே சொல்லி நம்ம தனியாகவே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு BEO exam Telegram group இருக்குது. அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் BEO exam சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து இந்த எக்ஸாமை பற்றி நம்ம தான் வந்து எக்ஸாம் வரப்போகுது, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, புதுசாக படிக்கிறவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரீச். அதை பார்த்துட்டு நிறையா ஸ்டூடெண்ட் இப்போ பிஎட் படிக்கக்கூடிய B Ed first year second year, அதே மாதிரி எம்எட் படிக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நானும் படிக்கேன், இப்போ தான் எனக்கு எனக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நல்ல இன்ட்ரெஸ்டோட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சிலபஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு இன்டெப்த்தாக இருக்காது, பட் நல்ல டெப்த்தாக படிக்கணும். அதுதான் வந்து ஃபேக்ட். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி டிஎன்பிசிக்கு படிக்க மாதிரியே வந்து இங்கே வந்து படிக்காதீங்க. நம்ம வந்து ஒரு எஜுகேஷன் ஆஃபீஸராக போக போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அடாப்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி, அதே மாதிரி பிஜிடிஆர்பி, தென் இந்த BEO exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து நல்ல டெஸ்ட் பேஜுமே கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் BEO exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா படிக்காமல் மட்டும் இருக்காதீங்க, படிங்க. படித்ததை நல்லா ஸ்ட்ராங்காக படிங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக நம்ம அகாடமியில் இணைந்திருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் ஏபிஜே அப்துல் கலாம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். டெஸ்ட் பேஜ் மட்டும் அப்படின்னா டெஸ்ட் மட்டும் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக கான்டாக்ட் பண்ணுவோம். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமில், அதாவது மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமில் நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி முப்பது மார்க் எடுத்து ஈஸியாக ஸ்டேட்டில் டாப் டென் ரேங்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.
பிஓ எக்ஸாமுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே தாராளமாக நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் பேஜும் ஜாயின் பண்ணிக்கலாம், மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை B Sc B Ed, B A B Ed, integrate degree படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎடு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி எம்எட் ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து எத்தனை கொஸ்டின் கேட்காங்க, அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.